சொன்ன மாதிரி நானும் வருவேன். வா வா வா, போய் வா போய் வா போய் வா நண்பா, போய்வோம். கஞ்சி போட்ட மாதிரி அயன் பண்ண மாதிரி ஒரு மனுஷன் போறாரு. அவன் யாரு? என் மச்சான் எங்க இருந்தாலும் பொண்ணுங்க சுத்தி வளைச்சிருந்தாங்க. இது பொண்ணா? இது பொண்ணா? அது ஏற்கனவே விரட்ட விரட்ட தேடிட்டுதான். யார் நீங்க? நிலா பாத்துக்க. ஆமா ஆமா, அவங்க புருஷன் அருவாளை எடுத்துட்டு உங்களை விரட்டி வருவான். ஏமா அருவாளை எடுத்துட்டு வருவாரு? மூடிக்கிட்டு சேலைய பாரு. கிறுக்கு பயலா? நார பயலா? என் ஆள் சாப்பிடல, அதனால நானும் சாப்பிடல. ஒத்தை ஏடி பாதையில ஒத்தையில எங்க அக்கா எங்க ஆத்தா உட்கார்ந்து சாப்பிடையில எல்லாரும் ஆன்லைன்ல உட்கார்ந்து பாக்கையில நான் சீக்கிரம் மேல போயிருவேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. என்ன அப்பப்ப நினைச்சுக்கோங்க. அப்படியாம்மா உனக்கு நான் போன் பண்ணிக்கிறேன், வர்றேன். இரு, உனக்கு இருக்கு, உனக்கு சரி இருக்கு, வரேன். உனக்கு ஒரு பாயசத்தை போடணும் முத. கிளாஸ் அவ்வளவு எடுத்தாச்சு மாமா. மச்சான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே பொண்ணை சைட் அடிச்சிருந்தாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடியே பொம்பளை சைட் அடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப கிழவிகளை சைட். ஏன்னா இப்ப நானும் கிழவன் தான். அதனால எங்க மாமா சொல்றாரு. எங்க மாமா எது சொன்னாலும் கரெக்டா இருக்கும். அந்த மனுஷன் யோசிச்சுதான் பேசுவார். ஏன் மாமா? லதி மாமா. அப்பப்ப நினைச்சா யார காய போடுறது? நானே துணி மூட்டை, நானே ஊற வச்சு, நானே துவைச்சு, நானே கொடியில போய் மாட்டிக்க வேண்டியதான். அபி செல்லம், லவ் you செல்லம், லவ் you செல்லம். Hi sister. சாப்பிடுமா சாப்பிடுமா, இருக்க இருக்க மெலிஞ்சிட்டே போற, சாப்பிடுமா நல்லா.
ஆத்தா 16 நிமிஷம் ஆயிட்டு 10 நிமிஷம் உட்காந்து பேச சொன்ன அமௌண்ட் எங்க? 10 நிமிஷத்துக்கு காசு எங்க? உச்சி மேல தோட்டுதம்மா உடவார நீ இருந்து. ஹாய் பட்டு பாப்பு, நீங்க எங்க? ஹாய் பட்டு பாப்பு, நீங்க எங்க எங்க? என்ன என்ன தெரியுதா? ஐயோ, அப்ப நான் முகரைய மறைச்சுக்கிட்டுதேன். சுவாதி welcome welcome Swathi. மச்சான் ஒரு நல்ல பாட்டை பாடுங்க. அது வேற ஒண்ணும் இல்ல மச்சான், நைட்டு புரோட்டா சாப்பிட்டால் காலையில் பாத்ரூம் போகல. நீங்க பாடுங்க, அப்பாவது போகுதான்னு பார்ப்போம். மாமா பாடவா? நல்ல டாக்டர்கிட்ட போய் போனா போய்கிட்டே இருக்கணும், நிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மாத்திரையை வாங்குங்க. வடிவேல் மாதிரி. நான் வடிவேலு, நீங்க சத்யராஜ். ஒரு கண்டென்ட்டா எடுத்து போடுவேன். நான் வந்து கேட்பேன். நீங்க வந்து என்கிட்ட நான் வந்து உங்கள்கிட்ட கேட்பேன், மாமா எப்படி போய்கிட்டு இருக்கு? நிக்காம போயிட்டு இருக்கு, போன வழியில வெண்ண. ஐயையோ ஆத்தா சாப்பிட்டுட்டு இருக்கு, மறந்துட்டனே. அட இங்க கொண்டு வாக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ நானும் வேற இல்லடா,